வாழ்க வளமுடன். இன்றைய நமது காணொளியில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் பாபநாசத்தில் அருகில் உள்ள கபிஸ்தலம் அறிவு திருக்கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக அறிவு திருக்கோயில் அப்படின்னு சொன்னோம்னாலே வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்த எளிய முறை உடற்பயிற்சி மற்றும் எளிய முறை காயகல்ப பயிற்சி. இந்த காயகல்ப பயிற்சின்றது நம்ம உடம்புக்குள்ளார உயிர் எங்க இருக்கு, அந்த உயிரை பற்றி சித்தர்கள்லாம் என்ன சொன்னாங்க, அந்த உயிரை வளமா வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி பயிற்சி செய்யலாம் அப்படின்றத மிகவும் ஆராய்ச்சி செஞ்சு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ரொம்ப அருமையா இருக்கு. இயற்கை சூழ்நிலையில அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்த பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஆன்மீகம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு மன அமைதி வரணும் இல்லைங்களா? ஸோ இயற்கையான மரங்கள் செடிகள்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதோட மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே காவேரி ஆறு இருக்கு. ஆஹ் நீங்க அழகா பார்க்கலாம். காவேரி ஆத்துக்கு ஆற்றை ஒட்ட மாதிரியே இருக்குது. இந்த இடத்த தேர்ந்தெடுத்ததுக்கு நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இது ஒரு அமைதியான சூழ்நிலை, இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான சூழ்நிலையில கட்டியிருக்காங்க. இந்த அறிவு திருக்கோயிலை வந்து பார்க்கறதுக்கே நம்ம மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மேலும் இங்க பயிற்சியை அட்டன் பண்ணா இன்னும் ரொம்ப நல்ல சந்தோஷமா இருக்கும். இவங்க வாரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை மௌனம் நடைபெறுகிறது. இந்த மௌனத்துல வந்து மனவளக்கலை அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஏற்கனவே பயிற்சி எடுத்த அன்பர்கள், அகத்தாய்வு மூன்றாம் நிலை முடித்த அன்பர்கள் பொதுவாக மௌனத்துல கலந்து கொள்ளலாம். மற்ற அன்பர்களும் வந்து பொறுப்பாசிரியர்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்து பார்க்கலாம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த மௌனத்துல கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் அனுபவமிக்க மூத்த பேராசிரியர்கள் வந்து மௌனத்தை நடத்தி கொடுத்து இடையிடையே சிந்தனை விருந்தும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. வாய்ப்பு உள்ள அனைவரும் இந்த அறிவுத்திருக்கோயிலுக்கு வந்து பார்த்து பயிற்சி அட்டன் பண்ணலாங்க. இந்த பயிற்சியை அட்டன் பண்றதுக்கு வெளியூர்ல இருந்து வர அன்பர்கள் தங்குவதற்கும் இட வசதி உண்டு. அதே நீங்க பொறுப்பாசிரியர்கிட்ட கேட்டுக்கலாம். அந்த டீட்டெயிலாம் அவங்க சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு நீங்க தஞ்சாவூர்ல இருந்து வரலாம், கும்பகோணத்துல இருந்து வரலாம். தஞ்சாவூர்ல இருந்து வரவங்க வந்து திருவையாறுல இருந்து பஸ்ஸு கிடைக்கும். அதே மாதிரி கும்பகோணத்துல இருந்து வர்றவங்க திருவையாறு பஸ்ஸு பிடிச்சி இந்த கபிஸ்தலத்துக்கு நீங்க வரலாம்.